நான் சொல்லி கொடுக்கிற விஷயங்கள் ஒரு மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கும் நண்பர்களே. மேசராசி நேயர்களே, உங்களுடைய பிரச்சனைகள் என்ன பார்ப்போமா? ரொம்ப எளிமையா பார்ப்போம். மேசராசி நேயர்கள் ஒரு கடும் கோபத்துக்குள்ளானவர்கள். அதாவது இவர்களை பொறுத்தவரை எப்படி என்றால், திடீரென்று இவர்களுக்கு ஒரு காரியம் செய்ய வேண்டும் என்றால் அப்பவே செய்து விட வேண்டும். ஒரு இடம் வாங்க வேண்டும் என்றால் உடனே இன்னைக்கே வாங்கி, இது முடியுமா? இதனால் என்ன செய்கிறார்கள் என்றால், அந்த நிலத்தின் உண்மையான மதிப்பு என்ன, அந்த நிலத்தின் உண்மையான ஒரு விலை என்ன, அது எப்படி இருக்கிறது, பட்டா சிட்டா இப்படியெல்லாம் இருக்கிறதா என்று பார்க்காமல், எனக்கு பிடித்து விட்டது நான் செய்கிறேன் என்று ஒரே நோக்கத்துடன் போய் விழுந்து விடுவார்கள். இதுதான் இவருடைய அவசர குணம். இதுதான் இந்த மேச ராசி மேச லக்னத்தின் பிரச்சனையாகும். இந்த மேச ராசி மேச லக்னக்காரர்களுக்கு